இரணியல் அருகே கல்லூரி பஸ் மோதியதில் இரண்டு மாணவர்கள் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள வெள்ளமோடி பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவருடைய மகன் அபிஷேக். இவர் குமாரகோவில் பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பி எஸ் சி இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் சம்பவத்தன்று காலை கல்லூரிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றார். இரணியல் சந்திப்பில் இருந்து தக்கலை நோக்கி செல்லும் போது கீழமணியன்குழியில் அவருடன் கல்லூரியில் படிக்கும் சக மாணவர் நிதினை பார்த்தார். உடனே மோட்டார் சைக்கிளை ஓரமாக நிறுத்திவிட்டு நண்பர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போது தக்கலை நோக்கி வேகமாக வந்த கல்லூரி பஸ் ஒன்று எதிர்பாராத விதமாக மாணவர்கள் மீது மோதியது. இதில் இருவரும் படுகாயம் அடைந்தனர். தொடர்ந்து அபிஷேக் சுங்கான்கடையில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியிலும் நிதின் களியங்காட்டில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக கல்லூரி பஸ் டிரைவர் பறைக்கோடு பகுதியைச் சேர்ந்த பிரேம்குமார், வயது அறுபத்தெட்டு என்பவர் மீது இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.